வணக்கம் மேஷராசி அன்பர்களே. உங்களுடைய தைரியம், உங்களுடைய திறமை, உங்களுடைய பாவனையிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், நீங்கள் தான் ராஜா அப்படிங்கிற மென்டாலிட்டி, இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக ஃபிட்டாக இருக்குது. அந்த போஸ்டரை வச்சுட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுடைய அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கிற விஷயத்தில் கரெக்டாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. அதனால தான் உங்கள் தனித்துவம் எப்போவுமே நல்லா அமைகிறது. அப்படிப்பட்ட ராசிக்காரரான நீங்கள் உங்களுடைய ஒரு சின்ன பயம் கொடுக்கக்கூடியதாக அமையக்கூடியது இருபத்தி ஒம்பது மார்ச் அன்னைக்கு சனி பெயர்ச்சி அப்படிங்கிற திருக்கணித பிரகாரம் வந்துட்டார் இல்லையா உள்ளார. அப்போ ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு சார், அதனால் உனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி இனிஷியல் பயத்தோடு இருக்கக்கூடிய வாரம் இந்த வாரம். இந்த வாரத்துலேயும் நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னாக்கா, உங்களுடைய ராசிகளை இரண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது குரு உட்கார்ந்துருக்கிறாருங்க. இதை விட என்ன வேணும், குரு தான் உங்களுக்கு தனத்தை கொடுக்கறது ரெடியாக இருக்கிறாரு. அப்போ பண வரவுக்கெல்லாம் பிரச்சனை இல்லாத வாரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்கள் ராசிக்குள்ளார அஸ்வினி நட்சத்திரத்துல தான் சந்திரன் காலெடுத்து வைக்கிறார். அஸ்வினினாலே எதையும் நுணுக்கமாக தீர்மானமாக ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஐடியாஸ் கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் இந்த வாரத்தில் கிடைக்க போகிறது. அந்த வாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்ன பண்ண போறீங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுடைய தொழிலிலே விருத்திகளை கொண்டு வர போகிறீர்கள். அப்போ தொழிலிலே நல்ல நுணுக்கங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமா அப்படின்னா ஆமாங்க. அதுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இன்னொருத்தர் இருக்கு. எனக்கு பண வரவு தடையே இல்லாமல் வரணும்னா நார்மலாக கேதுங்கிறவர் தடை கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தடையே இல்லாத இடத்துல தான் உட்கார்ந்துருக்கிறார். உங்களுடைய ராசியிலேருந்து பார்க்கும்போது ஆறாம் இடத்துல. அதை இன்னொருத்தரும் பார்க்குறாரு. குருவும் நேராக அந்த ஆறாம் இடத்தை பார்த்துக்கிறதுனால பைசா வரத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற எல்லா கிரகங்களுமே பார்க்கிறது அப்படின்னு சொல்றதுனால உங்களோட தடைகள் சின்ன சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருக்காது. ஏன்னா குருவுடைய பார்வை எல்லா பார்வையோடும் நல்ல அனுகிரகமாக கொடுக்கிறது. அதுவும் தனகாரகன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போ வளர்ச்சிகளை அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு விஷயத்தெல்லாம் இந்த வாரம் பண்ண போறீங்க. உங்களுடைய தொழில் முன்னேற்றங்கள், வாழ்க்கை, குடும்பம், இந்த விஷயங்கள் எல்லாம் நிறைய டிஸ்கஷன் போகுமான்ற உங்கள் மனசுக்குள்ளார இதெல்லாம் ஓடி அதுக்கான தீர்வை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கான அனுகூலமான வாரம் இந்த வாரம்னே சொல்லலாம். இந்த வாரத்திலே மூன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவது மிக மிக நல்லபடியாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதே போல உங்க ராசியிலே இருக்கக்கூடிய ராசிநாதன் அப்படிங்கிற முருகனை வழிபடுறது ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வாரத்திலே காலாஷ்டமி அந்த துர்காஷ்டமின்னு சொல்லுவோம், சனிக்கிழமை அன்னைக்கு நடக்க போகிறது. அந்த துர்காஷ்டமி அன்னைக்கு நீங்கள் துர்கையை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு பலன்களாக இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக அவர் பார்க்கக்கூடியது உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார்னா ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவோம். கடன், வியாதி, எதிரி இதெல்லாம் நம்மளை விட்டு ஓடிப்படும் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடியது இந்த துர்காஷ்டமி. அதனால் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல ஸ்ரீ ராமரை வழிபடுவதும் இந்த வாரத்திலே முக்கியமானது. ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஸ்ரீராம நவமி இருக்கிறதுனால ராமநவமியை நம்ம ஒர்ஷிப் பண்ணுறதும் பானகம் வைத்து நைவேத்தியம் பண்ணுறது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இந்த வெயில் காலம் இல்லைங்களா, நீர் மோர், தண்ணீர், பானகம் இதெல்லாம் நீங்கள் தானம் செய்வதும் உங்களுக்கு நல்ல பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் வளங்களும் நலங்களும் பெற்று வளத்துடன் வாழ்க, வாழ்க வளத்துடன்.